நமச்சிவாயம். ஜெய் வராகி. குரு அதிச்சார பெயர்ச்சி. அன்பு பக்தர்களே, குருவுடைய அதிச்சாரம் இப்போது ரெண்டு விஷயந்தான். ஒன்று, குரு பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயிற்சியே ஆயிடுறார். கடகத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் திரும்பவும் மிதுனத்துக்கு வரவே இல்லை, கடகத்திலேயே தங்கிடுறாரு. திரும்பவும் அடுத்த மார்ச் மாதத்துக்கு மேலே அங்கேயே பயிற்சி ஆகிறார். அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு பயிற்சியாகவே கூட நம்ம இது வந்து கண்டினியூவாக நம்ம இதை பார்த்துடலாம். இன்னொன்று, திருக்கணித பிரகாரம் அக்டோபர் 18ஆம் தேதி அவர் வந்து பயிற்சி அடைஞ்சார் அப்படின்னு சொன்னாங்க. அது அதிச்சாரம் போனார்னாக்கா ஒரு 50 டேஸ் அங்கே இருந்துட்டு திரும்பவும் ஆஃப்டர் டிசம்பர் இங்கே வந்து உள்ளே வந்துடுறார், மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த குருவுடைய அதிச்சாரம், குருவுடைய இடமாற்றம் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த குருவுடைய இடமாற்றம், நம்ம அதிச்சாரம்னே இதை எடுத்துக்க வேணாம், குரு பயிற்சினும் எடுத்துக்க வேணாம். ஜஸ்ட்டு ஒரு பிளானட் ஒரு மூவ் ஆகுது, ஒரு பிளானட்டு ஒரு மூவ் ஆகுது, கொஞ்சம் ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது அந்த அசைவுகளுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும், நிச்சயமாக ஒரு சேஞ்சஸ் இருக்கத்தான் போகுது. அந்த சேஞ்சஸ் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குமா? இது தான் நம்ம இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இதில் 12 ராசி அன்பர்களுக்கும், ஸோ யாருக்கெல்லாம் இப்போ மிதுனத்துலேருந்து வெளியில் வராரு, கடகத்துக்கு உள்ளே போகிறாரு, இப்போ ராசியாகவும் இருக்கலாம், லக்னமாகவும் இருக்கலாம். இப்போ லக்னத்தை பேஸ் பண்ணால் நம்ம எப்படி பார்க்கணும்? கடக ராசி, கடக லக்னம். நீங்கள் லக்னக்காரங்களும் நம்ம அதை பார்த்துக்கலாம். அப்போ அதுக்கும் இது மேட்ச் ஆகும். பொதுவாக குருவுடைய இடமாற்றம் சாதாரணமாக ஒரு செவ்வாயோ சுக்கிரனோ அல்லது புதனோ அவங்க சேஞ்சஸ் ஆனாலே கூட நிறைய லைஃப்பில் வந்து மாற்றம் வந்துடுது. சூரிய புத்தி நடக்குது சார், புதன் புத்தி நடக்குது சார், நிறைய இந்த கேது தசை நடக்கக்கூடியவங்கெல்லாம் பாடாப்படுத்தி எடுக்குது அவங்கள. நிறைய அன்பர்கள், நிறைய கிளைண்ட்ஸு, நிறைய பக்தர்கள் வந்து இந்த கேது திசையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. புதன் தசை முந்தானத்தெல்லாம் கூட அந்த சந்திர திசையில் ஒருத்தர் வந்து பேப்பர் போட்டுக்கிட்டு அழுது நோக்கம், பயந்து நோக்கம் இருக்கிறார் ரூமில். நான் பேப்பர் போட்டது கரெக்டாக இல்லையா சார், வெளியில் போகலாமா போகக்கூடாதா? அப்போ இந்த இடமாற்றம் குருன்னு வந்துடுது அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு ப்ரமோஷன் இருக்குன்னு அர்த்தம். சார் குரு அப்படின்னு சொல்லிட்டா முன்னேற்றம், குரு ஈக்குவல் டு முன்னேற்றம், இம்ப்ரூவ்மெண்ட்.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அவர் ஒன்றும் அசர்ற ஆள் கிடையாது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் உயர்ந்த மக்களே, நீங்கள் சாதாரண ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரி, அவனும் மனசளவில் ஒரு உயர்ந்தவன் தான். அப்போ ஏழ்மை நிலையில் இருந்து ஹையர் லெவலில் மல்டி லெவலில் இருக்கக்கூடிய மானிடர்கள் வரை யாராக இருந்தாலும் நிச்சயமாக நான் அடித்து சொல்லுவேன், பாண்டு பத்திரம் போட்டு எழுதி கொடுப்பேன். அடுத்த முன்னாடி ஒரு பாஸ்ட் ஒரு 6 months, ஒரு 6 மாதமாக யாராக இருந்தாலும் நேரம் சரியில்லை சார். இப்போ கவர்மெண்ட்டேவும் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கேவும் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்பட்டுதா இல்லையா? நாம் ஏதோ சும்மா பதில் சொல்கிற ஆள் கிடையாது. நாம் எதையும் டீட்டெயிலாக பார்க்கக்கூடிய ஆள், உண்மையை மறைக்காமல் ஓசையாக பேசக்கூடிய ஆள். அப்போ ரொம்ப தைரியமாக எப்படி சொல்கிறோம், நம்மகிட்ட சேலஞ்ச் பண்ணலாம், இது இப்படித்தான் சார் இருக்கும், இல்லைன்னு யாராவது சொல்கிறாங்களா, நீங்கள் சார் நீங்கள் பதில் சொல்லுங்கள், நம்மளால் சேலஞ்ச் பண்ண முடியும். அப்போ அரசாங்கமே ஆனாலும் புரியுதுங்களா, எந்த கவர்மெண்ட்டாக வேணாலும் இருக்கட்டும், எங்கள் வேர்ல்டு வைடு எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த பிளானட்ஸுடைய சுச்சுவேஷன்ஸ், அது அந்த அமைப்புகள் சரியில்லாமல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் மாறக்கூடிய இந்த குரு, இடமாற்றம் அடையக்கூடிய இந்த குருவால் ஏன் உங்களுடைய வாழ்க்கை மாறாது? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மெயினாக பதவிகள், ஜாபு, பதவிகளை நல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது, பதவி மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு இருக்கிற பதவி திடீர்னு மாறிடலாம், அவங்க எனக்கு திரும்பவும் பதவி கிடைக்குமான்னு கேட்கலாம். எதிர்பார்க்காம சும்மா உக்கான்றவனுக்கு திடீர்னு பதவி கிடைக்கலாம், அவன் ஆச்சரியப்படலாம். இல்லை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, சார் எனக்கு இந்த வாட்டி எனக்கு கிடைச்சிருமா, எனக்கு இந்த சீட்டு கிடைக்குமா, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்குமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்போடு ஒரு ஈகராக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த குருவால் நல்ல பலன் ஏற்பட போகுது. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு வளர்ச்சி, ஒரு ப்ரமோஷன், ஒரு ஃபினான்ஸ் பொசிஷன், டிரான்சாக்ஷனில் ஒரு நல்ல பொசிஷன் வர்றது, இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஸோ இது எல்லாம் யாருக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் இந்த குருவுடைய அதிசாரம் சிறப்பு.
சார் நல்ல யோகமான நேரம் சார். மிதுன ராசிக்கு தட்டி தூள் கிளப்புற நேரம். காரணம் என்ன தெரியுமா? உங்கள் ராசியில் இருந்து தான் இந்த குரு பகவான் வெளியே செல்கிறார். பொதுவாக சனி பார்க்கும் இடம் பாழாகும், இருக்கும் இடம் சிறப்பாகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த லக்னமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மிதுன ராசி வச்சுப்போம். இரண்டாம் இடத்துல சனி யாருக்கெல்லாம் இருக்கோ, லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சனி யாருக்கெல்லாம் இருக்கோ, அவன் பூரா வாழ்க்கையில் பணத்துக்கு கஷ்டமே பட மாட்டான். எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் வேணால் உங்கள் ஜாதகத்தையும் எடுத்து பாருங்கள், மேட்ச் பண்ணி பாருங்கள். சனி இருக்கும் இடம் சிறப்பாக, ஆனால் குரு இருக்கும் இடம் பாழாகும். அப்போ இது நாள் வரையில் மிதுன ராசி என்பர்களே, அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்த பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் அப்படியே டெவலப் ஆகி பெருசாகி பிரச்சனை எல்லாம் பெருசாகிட்டே வருதுங்க சாமி. அன்றைக்கி கூட இங்கே கேரளாலேருந்து ஒரு பெரிய டீம், ஒரு 7 பேர் சேர்ந்த பார்ட்னர், அவங்க வந்து ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணி நல்லா பெரிய அளவில் அவங்க பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 நாடுகளுக்கு அவங்க வந்து IT business செஞ்சு கொடுக்குறாங்க, டெவலப் பண்ணி கொடுக்குறாங்க. 7 பேர் தான் பார்ட்னர்ஸ், அவ்வளோ ஒற்றுமையாக இருப்பாங்க. அதே போல் ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் ஒரு 2 பேர் பார்ட்னர்ஸ். இந்த மிதுன ராசிக்கும் கூட்டு தொழிலுக்கும் ஒத்து போகும் எப்பொழுதுமே, அதுதான் விஷயம். புதன் வந்து கூட்டமாக இருந்தால் தான் ஒரு கலகலன்னு இருந்தால் தான் அவருக்கு பிடிக்கும், தனியாக இருந்தால் அவருக்கு பிடிக்காது. போகும்போது யாராவது ஒருத்தர் சினிமாவுக்கு போனால் கூட, சாப்பாட்டுக்கு போனால் கூட, ஏன் நீங்கள் பாத்ரூம் போனால் கூட ஒருத்தர் கூட கூட்டின்னு போவாங்க, நீங்கள் கூட வாயேன்னு. இது மிதுன ராசிக்குன்னு இயல்பு. தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு பிடிக்காது. யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு மிதுன ராசிக்கு கூட இருக்கணும். அப்போ இந்த மாதிரி பார்ட்னர்ஸ்குள்ளே, அந்த மாதிரி ஒற்றுமையாக இருந்த பார்ட்னர்ஸ்குள்ளே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருது. உடனே நம்முடைய பதிவுகளை பார்த்துட்டு, சாமி நீங்கள் சொன்னால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும், எனக்கு அப்படி மனசில் படுது, நீங்கள் தான் சாமி எனக்கு சொல்லணும், நான் உங்கள் பதிவுகளை பார்த்தேன், அவ்வளோ துல்லியமாக சொல்லியிருந்தீங்க, இல்லை ஓப்பனாக யாரும் பேசுறது கிடையாது, எல்லாமே நல்லாயிருக்கும் சூப்பராக இருக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க, பட் நீங்கள் தான் அதை ஓப்பனாக சொன்னீங்க, உடச்சி சொன்னீங்க. அப்போ மிதுன ராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், இதனால் வரையில் ராசியில் இருந்த குருவால் ஒரு சில சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ்லாம் ஏற்பட்டிருக்கும்.
ஐயோ, நம்ம ஆந்திராவை எடுத்துப்போம். ஆந்திராவில் முக்கியமான தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், திருப்பதியில் பெரிய இடத்துல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, முக்கியமான இடத்துல திருப்பதியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்ட்ரகிளிங் ஏற்படுது. ஒரு சேர்மன் ஆஃபீஸில் இருக்கிறாங்க, ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுது அவங்களுக்கு. அப்போ அதை நம்ம வாராகி இடத்துல வராங்க, நம்ம சரி செஞ்சு கொடுக்குறோம். அப்போ இதை போல் நீங்கள் வேர்ல்டு வைடு, உலகம் முழுவதும் நீங்கள் எந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், எந்த மாவட்டமானாலும் சரிதான், எந்த மாநிலமானாலும், எந்த கண்ட்ரி ஆனாலும், மிதுன ராசி என்பர்களே, இந்த குருவுடைய இடமாற்றம் உங்களுக்கு சிறப்பை தரும். சார், அவர் இடத்துலேருந்து குரு வெளியில் போனாலே நீங்கள் நிச்சயமாக 60% மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழும். எழுதி வச்சுக்கோங்க மிதுன ராசி என்பர்களே, நவம்பர் மாதத்திலிருந்து உங்கள் கஷ்டங்கள் 60% காணாமல் போகும். அப்போ சந்தோஷமா, திருப்தியா? போ உடனே சாமி எனக்கு என்னுடைய உடனே எல்லாரும் ஜாதகத்தை இது எனக்கு சரியாக போகுமா, எனக்கு எது சரியாக போகுமா, நான் என்ன வழிபாடுகள் செய்யணும், நான் என்ன மாதிரியான விரதங்கள் இருக்கணும், நான் என்ன பரிகாரங்கள் செய்யணும், எந்த கோவிலுக்கு போகணும், இல்லை ஏதாவது ஹோமங்கள் செய்யலாமா, வீட்டில் கம்பெனியில் ஃபேக்ட்ரியில் ஏதாவது ஹோமங்கள் செய்யலாமா சாமி, கடையில் ஏதாவது ஹோமம் பண்ணலாமா சாமி, அப்போ இல்லைனா இதுக்கு வேறு ஏதாவது பரிகாரங்கள் செய்யலாமா சாமி, இதை உடச்சி விட்டுடலாமா, தொழில் சம்பந்தமாக பிஸ்னஸ் ரிலேட்டடாக மெயினாக பிஸ்னஸ் இன்கம் தான் ரொம்ப முக்கியம். ரிட்டையர்மெண்ட் லைஃபாக இருக்கலாம், அல்லது பாரம்பரியமாக செய்து வரக்கூடிய தொழிலாக இருக்கலாம், வழி வழியாக செய்து வரக்கூடிய பிஸ்னஸ். அதே போல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், கனிம வளங்களாக இருக்கலாம், builders, construction field, tender business, trading, share market, stock market, export import, school sectors, education sectors, காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, கிட்ஸ் சென்டர்ஸு. ஸோ நீங்கள் எனி பிஸ்னஸ், எந்த டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது அரசு அதிகாரி கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கலாம், பேங்க் செக்டராக இருக்கலாம், ஃபினான்ஸ் செக்டராக இருக்கலாம், ப்ரைவேட் பேங்க்குகளாக இருக்கலாம், அல்லது கவர்மெண்ட் பேங்காக இருக்கலாம், பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், நிதித்துறை, நீதித்துறை, IAS IPS கலெக்டராக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகள், ஏன்னா மிதுன ராசியில் நிறைய உயர் காவல்துறை அதிகாரிகள். அப்போது குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், மனைவி உங்களுக்கு வரக்கூடிய ட்ரபுள்ஸு, கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள், பிஸ்னஸில் வரக்கூடிய ஏற்ற இறக்கங்கள், பிஸ்னஸில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், ஏமாற்றங்கள், ஷேர் மார்க்கெட்டில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், வாழ்க்கையில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், நிறைய பணங்காசுகள் ஏமாந்துருக்கலாம், பணங்காசு கொடுத்து வரவேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம். மெயினாக பிளாக் மேஜிக் மிதுன ராசிக்கு அது இப்போ தாக்கம் இருக்கும், எழுதி வச்சுக்கோங்க. எத்தனை மிதுன ராசி என்பர்கள்லாம் தான் சொல்லணே, சேர்மன் ஆஃபீஸில் திருப்பதியில் முக்கியமான இடத்துல ஒரு இருக்கிறாங்க, சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், போட்டி பொறாமைகள், அதில் வரக்கூடிய சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், ஹெல்த் இஷ்யூஸு, நல்லா இருந்த உடம்பு சாமி இப்படி செய்வனை வச்சுட்டாங்க, ஹெல்த் இஷ்யூஸு. ஸோ எந்த மாதிரி உங்களுக்கு மல்டி லெவல் டிஃபிகல்ட்ஸ், மல்டி விதவிதமான கஷ்டங்கள். அப்போது குரு மிதுனத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே அவங்களுக்கு நிச்சயமாக நிறைய கஷ்ட நஷ்டங்கள் இருந்திருக்கும், நஷ்டங்கள் நிறைய இருந்திருக்கும். எதுவும் சரியாக நடக்கலை சாமி, உங்கள்கிட்ட நான் மறைக்கிறதுக்குன்னா சாமி நீங்கள் தான் எல்லாமே சொல்கிறீங்களே, எதுவும் எனக்கு சரியாகவே நடக்கலை சாமி, குடும்பம் மகிழ்ச்சியாக இல்லை, கணவன் எனக்கு நம்பிக்கையாக இல்லை, மனைவி நம்பிக்கையாக இல்லை, காதலர் வந்து கேட்க மாட்டேங்கிறாரு. அன்றைக்கெல்லாம் ஒரு பெண், ஒரு பாப்பா ஃபோன் பண்ணுது, 8 வருஷமாக நாங்கள் காதலிக்கிறோம் சாமி, நிறைய நாங்கள் ஒன்றா இருந்துட்டோம், நிறைய நேரங்கள் ஒன்றா இருந்துட்டோம், கணவன் மனைவியாகவே இருந்துட்டோம். இப்போ போயிட்டு என்னால் முடியாது, நீ தனியாக பண்ணிக்கோ, எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறான்னு சொல்கிறார் சாமி, எப்படியாவது அந்த பையனை எனக்கு பண்ணி கொடுங்க. அழுது அந்த பாப்பா. அப்போ காதலர்கள் கணவன் மனைவி உண்மையாக இல்லாமல் இருப்பது, நிறைய அதில் குறுக்கீடுகள், இதெல்லாம் வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மாந்திரிக தோஷங்கள், அங்கம் பங்காளிகளுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள். ஸோ மிதுன ராசி என்பர்களே, குரு உள்ளே இருக்கின்ற காரணத்தால் வரக்கூடிய பிரச்சனை தான் இது. அப்போ நான் சொன்ன இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக நான் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலமாக ப்ரமோஷன்ஸு, அப்புறம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு, நல்ல பதவிகள், இதெல்லாம் பொறுப்புகள், இதெல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னா ஒரு சின்ன சின்ன வழிபாடுகள், சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தேவை. அந்த எளிமையான பரிகாரங்களை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் எடுத்து சொல்லும், உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அதை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாய்.